அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 1/1/2024 முதல் 7/1/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக சுப சுப கிரக சேர்க்கையும் பாவ பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. அடுத்த 7 நாட்கள்ல சுப சுப கிரக சேர்க்கையும் பாவ பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக இவையெல்லாம் அமைகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சுப சுப கிரக சேர்க்கையாக புதனும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றனர். இது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் plus into plus equal to plus என்று நல்ல செய்திகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகிறது. அதே போன்று பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய், அதாவது minus into minus equal to plus என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டு பாவ கிரக நிலைகள் இணைவதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உருவாகக்கூடிய சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இது வருடத்தின் துவக்கத்தில் இருப்பது விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரண்டு சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் சுபத்துவ பாதையில் இணைவது மிக பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக நேர்கதியில் சஞ்சரிக்கிறார். அதே போன்று சுக்கிரனும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் விருச்சிக ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பது ஆழ விருட்சம் போல் பல்வேறு வகையில முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாரமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த சுப கிரக சேர்க்கையானது உறுதிப்படுத்தியுள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. அதே போன்று பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்கின்றன. இயற்கையாகவே பாவ கிரகமாக பார்க்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் இணைவது minus into minus equal to plus என்று யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய், சூரியன், குரு ஆகிய கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இரண்டு பாவ கிரகங்களின் சேர்க்கையும் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அபரிவிதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வாரத்தை மிக வலுவுள்ள நன்மையை நிறைந்து பெறக்கூடிய தருணமாக மாற்றியிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தனுசு ராசியில் மங்களகரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்திருப்பதால் சுறுசுறுப்பாக புது நம்பிக்கையுடன் புது தெம்புடன் அனைத்து விதமான பணிகளையும் உற்சாகத்துடன் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குரு மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. மேசராசியில் வீற்றிருக்கக்கூடிய குரு மிக விரைவில் ரிஷபராசியில் அமரப்போகிறாருங்க. இன்னும் சில மாதங்கள்ல ரிஷபராசியில் அமரப்போகிறார். எனவே அதுவரை தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான நன்மைகள், அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. மேலும் இந்த 7 நாட்கள்ல எதிர்பாராத பல விசேஷ சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. சனியும் முழு ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே எதிர்பார்த்தவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஜீவனக்காரர் வலுவாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய போனஸ், ஊதிய உயர்வு, விடுமுறை, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த தருணங்களாக மாறுவதற்கான வாய்ப்பை கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். ராகு கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமர்ந்திருப்பது, சமபலம் பொருந்திய கிரகத்துடன் இருப்பது நல்ல நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மோட்சக்காரகரான கேதுவும் புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமர்ந்திருப்பது நன்மை தீமை கலந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான கிரக அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அதே போன்று சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தவில்லை. சந்திரன் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். சந்திரனின் அமைப்பும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய தருணமாக மாற்றப் போகின்றன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. வருடத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த முதல் 7 நாட்கள்ல கிரகநிலைகள்ல பெரிய அளவிற்கு மாறுதல் இல்லை. சந்திரனை தவிர மற்ற 8 கிரகங்களும் ஒரே அமைப்பில் வலுவாக சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பிடத்தக்க வகையில் சுப கிரக சேர்க்கையும் பாவ கிரக சேர்க்கையும் plus into plus equal to plus ஆகவும் minus into minus equal to plus ஆகவும் மாறக்கூடிய வகையில் நல்ல நன்மையும் எதிர்பார்த்த பல விசேஷ தருணங்களும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பு உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் 6இல் பயணிக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் ஆறில் இருக்கிறாருங்க. பொதுவாக இரண்டு சுப கிரகங்களும் ஆறில் இருப்பது நல்ல பலன் கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் ராசியின் அதிபதியுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் ரூணரோக சத்ருஸ்தானமானது சுபத்துவ பாதையால் வலிமை பெறுகிறது. எனவே பல தடைகள் விலகும். அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகும். ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பலவற்றில் நல்ல பலனும் முன்னேற்றமும் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகின்றன. இந்த தருணத்தில் எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவை. மற்ற அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். காதல் திருமணம் உள்ளிட்ட பல விசேஷ சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். ஏனென்றால் மங்களகாரகனும் உஷ்ண கிரகமும் ஆகிய இருக்கக்கூடிய சூரியன் ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். அதே சமயம் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பார்க்கும்போது ராகு ஜீவனஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறார். எனவே தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் இனிதாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதைவிட சனி மற்றும் குருவின் அமைப்பு மிக வலுவாக இருக்கிறது. குரு லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே குடும்ப ரீதியாக ஒற்றுமை அதிகரிக்கும். பல காரிய தடைகள் விலகும். நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக நிச்சயமாக உருவாகும். சனி வலுவாக ஆகிய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்கள் விலகி ரெட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் குரு மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கிடைக்கிறது. ரெண்டு வலுவான கிரக நிலைகளும் அதீத பலத்துடன் நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பதால் மிதுன ராசிக்காரர்களின் எதிர்பார்ப்பு நிச்சயமாக பூர்த்தியாகும். நல்ல செய்தி இனிதாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். இயன்றால் மற்றவர்களின் பசியை தீர்க்க ஏதேனும் உதவி செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.